ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுவும் வீட்டில் ஈஸியான மெத்தடில் டேஸ்டியான பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா டைம் எடுத்து பிசையுங்க. எவ்வளோ எடுத்து பிசைறீங்களோ அதை நம்மளோட நல்லா சாஃப்டாக. நான் என்ன தண்ணி ஊற்றி பிசை பாருங்கள் இருக்குது. இந்த அப்புறமா இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசையணும். ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் பிசைங்க. அப்புறம் லைட்டாக ஆயில் சேர்த்துட்டு திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் பிசைங்க. இப்போது ஃபுல்லாக 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ நம்மளோட மாவு எப்படி வந்திருக்குங்கிறத பாருங்கள். 10 மினிட்ஸ் குறைஞ்சது 10 மினிட்ஸ்லேருந்து 15 மினிட்ஸ் வரை நல்லா இப்படி இழுத்து பிசையணும். 10 மினிட்ஸ் பிசைஞ்சாலே கொஞ்சம் நல்லா சாஃப்டாயிரும். பாருங்கள் மாவு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். 10 மினிட்ஸில் எப்படி வந்திருக்கு. இப்போது இது வெடிப்பே இருக்கக்கூடாது மாவில். எந்த கிராக்குமே இல்லாமல் நல்லா வலு வலு வலுன்னு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள் நம்மளோட மாவு எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஸ்டேஜில் மாவை நல்லா நல்லா வலு வலுன்னு உருட்டிட்டு அது மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்மளோட மாவு வந்து எப்போவுமே கிராக் இருக்கக்கூடாது, ஈரப்பதத்தோட ஆயிலோட தான் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நான் 1/4 கிலோ மாவை 5 5 பரோட்டா மாவாக தான் எடுத்து வச்சுருக்கேன். அது மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இங்கே பாருங்கள், பரோட்டாவை இப்படி விரிக்கணும். நம்ம லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணாலே அது நல்லா விரிஞ்சிரும். இந்த மாதிரி வந்தால் தான் நீங்கள் கரெக்டாக மாவு பிசைஞ்சு கரெக்டாக ஊற வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், லைட்டாக இழுக்க தான் செய்யணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ மாவு வந்து ஊற வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட பரோட்டா சாஃப்டாக லேயர் லேயராக வரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டு ஃபுல்லாக பரத்திக்கோங்க. இப்போ 2 மெத்தட்லையும் சொல்லித்தரேன். இந்த மாதிரி சாரியை மடிக்கிற மாதிரி கீழேருந்து மேலே, கீழேருந்து மேலே இந்த மாதிரி லேயர் லேயராக மடிச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் ஒன்று இந்த மாதிரி மடிச்சிட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கத்தியை வச்சு கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு லேயராக எடுத்து எடுத்து கூட அடுக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மெத்தடில் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி மடித்தாச்சு. இப்போது லைட்டாக இழுத்துக்கோங்க. உள்ளேருந்து வெளியே, உள்ளேருந்து வெளியே இந்த மெத்தட் படி மடிச்சுக்கோங்க. கடைசியாக இருக்கிறத எடுத்து கீழே வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சில நேரம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். நல்லா ப்ரெஸ், எந்த ஷேப்பு எந்த சைஸில் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த சைஸுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை பிரிஞ்சு வர மாதிரி இருந்துச்சுன்னா கீழே இருக்க லாஸ்ட் எண்டை எடுத்து கீழே வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். கத்தியை வச்சு கட் பண்ணுறதும் சொல்லித்தரேன். தட்டு ஃபுல்லாக பரத்திட்டு இந்த மாதிரி லேயர் லேயர் லேயராக கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு வெளியே இருந்து உள்ளே ரோல் பண்ணுங்கள். அதுதான் வெளியே இருந்து உள்ளே ரோல் பண்ணிவிட்டு அதே மாதிரி ரோல் பண்ணி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். என்ன ஷேப்பில் வேணுமோ அதில் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போது கல்லை மிதமான சூட்டில் வச்சுட்டு பரோட்டாவை போட்டு போட்டு எடுக்க வேண்டியதான். இது நான் ஃபஸ்ட்டு கத்தி வச்சு கட் பண்ணது. இது வந்து மடித்து மடித்து பண்ணல அந்த பரோட்டா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சூடாக இருக்கிறப்பவே நல்லா ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா பரோட்டா எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். எப்படி லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். நம்ம எவ்வளோ டைம் எடுத்து ஊற வைக்கிறோமோ அதை பொறுத்து நம்மளோட பரோட்டா நல்ல லேயராக சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ பரோட்டாவை பிச்சு போட்டு சால்னா ஊற்றுனா நம்மளோட சுவையான பரோட்டாவும் சால்னாவும் ரெடி. இந்த பரோட்டா சால்னா எப்படி வைக்கிறதுன்னு நான் வீடியோ வச்சுருக்கேன், அதையும் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்மளோட டேஸ்டியான பரோட்டா.